Hi viewers, welcome to Cinema Talk. நம்ம தல அஜித்தோட முதல் பிளாக்பஸ்டர் மற்றும் வெள்ளி விழா திரைப்படம் இந்த காதல் கோட்டை. இந்த படம் எல்லா திரையரங்குகளில் 250 நாட்களுக்கு மேல் ஓடி பல விருதுகளை தட்டிச் சென்றது, அதாவது தேசிய விருது உட்பட. இந்த படத்தில் நம்ம தல அஜித் அவர்கள் சூர்யா என்ற கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடித்திருப்பார். அவருடைய சிறப்பான நடிப்பையும் வெளிப்படுத்தியிருப்பார். பிறகு கதாநாயகியாக தேவயானி அவர்கள் கமலி கதாபாத்திரத்தில் மிகவும் யதார்த்தமாக தனது நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். இவருடைய நடிப்பு அனைவராலும் பாராட்டும் வகையில் இருந்தது, குறிப்பாக பெண்கள். அடுத்த கேரக்டர் வந்து ஹீரா அவர்கள். இவங்க இந்த படத்தில் நீயா என்ற கதாபாத்திரத்தில் நம்ம தல அஜித்தை விரட்டி விரட்டி லவ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம தலை சிக்கலை, ஏன்னா தலையாச்சே. அடுத்தபடியாக இயக்குனர் அகத்தியன் அவர்கள். இவர் இந்த படத்தை நல்ல முறையில் அனைவரும் பார்க்கும்படி எந்த ஒரு ஆபாசம் இல்லாமல் இந்த படத்தை எடுத்து வெற்றி கண்டிருப்பார். அதன் பிறகு ஜீவா கதாபாத்திரத்தில் ராஜா அவர்களும் நல்லா நடித்திருப்பார். பின்னர் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த கரண் அவர்கள் தனது சிறப்பான நடிப்பை சிவா என்ற கதாபாத்திரத்தில் வெளிப்படுத்தியிருப்பார். பிறகு இயக்குனருமாக நடிகருமான திரு மறைந்த மணிவண்ணன் அவர்கள் கலியபெருமாள் என்ற கதாபாத்திரத்தில் அவருக்கே உரிய பாணியில் அவருடைய நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார்.
மேலும் இந்த திரைப்படம் 1996இல் தமிழ்நாடு மாநில விருதுகள் சார்பாக சிறந்த திரைப்படமாக இரண்டாவது பரிசும், சிறந்த இயக்குனருக்கான விருது அகத்தியனுக்கும், சிறந்த நடிகைக்கான விருது சிறப்பு பரிசு தேவயானிக்கும் வழங்கப்பட்டது.
மேலும் இந்த காதல் கோட்டை திரைப்படம் ஜூலை 12, 1996இல் வெளியாகி 250 நாட்களுக்கு மேல் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ் வெள்ளி விழா படமாக மாறியது. இது அஜித்தின் தொழில் வாழ்க்கையின் ஆரம்ப காலத்தில் அவரது வெற்றிகரமான படங்களில் ஒன்றாகும். இந்த படம் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய திரைப்பட விருது, சிறந்த இயக்கத்திற்கான தேசிய திரைப்பட விருது மற்றும் சிறந்த திரைக்கதைக்கான தேசிய திரைப்பட விருது ஆகியவற்றை வென்றது. 1997ஆம் ஆண்டில் தெலுங்கில் பிரேமலேகா என டப்பிங் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. மேலும் இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற காரணமாக இருந்தவர்களில் ஒருவர் தேவா. அவர் நல்ல முறையில் இசையமைத்தது அல்லாமல் கவலைப்படாதே சகோதரா என்ற பாடலையும் பாடியிருப்பார். மேலும் தங்கர் பச்சனின் ஒளிப்பதிவும், உன்னி கிருஷ்ணனின் காலமெல்லாம் காதல் வாழ்க என்ற பாடலும், சொர்ணலதா அவர்களின் பாடிய மொட்டு மலராத மொட்டு என்ற பாடலும், பிறகு எஸ்பிபி அவர்கள் பாடிய நலம் நலம் அறி ஆவல் என்ற ஆகிய பாடல்கள் இந்த படம் மாபெரும் வெற்றி பெற காரணமாக அமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது தப்பு இருந்தாலும் கமெண்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.